மேமோகிராம் என்கிற ஒரு டெஸ்ட் பண்ணி அதில் ஒரு சிலர் கண்டுபிடிச்சி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ முதல் விஷயம், இந்த சப்ஜெக்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னால் பெண்களுக்கு இந்தியாவில் நம்பர் 1 cancer எப்பவுமே கர்ப்பப்பை, கர்ப்பப்பையோட கீழ்ப்பகுதி சர்விக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஹலோ இந்த பாப் ஸ்மியர்னு சொல்லுவாங்க எல்லாரும் பண்ணுறது. அந்த பகுதி கர்ப்பப்பையோட கீழ்ப்பகுதி எந்த பகுதி வந்து பாப் ஸ்மியரில் எடுக்கிறாங்களோ அது தான் நம்பர் 1 cancer. ஆனால் சென்னையோட சுற்றுப்புறங்கள், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், மதுரை போன்ற இடங்களில் நீங்கள் எடுத்து பார்த்து, பாண்டிச்சேரி போன்ற இடங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முதலாக தலையாய இடத்துல இருக்கிற புற்றுநோய்ங்கிறது மார்பக புற்றுநோய். At any point of time 30,000 பெண்களுக்காவது at one point time தமிழ்நாட்டில் breast cancer இருக்கும். அதாவது ப்ரீவியஸ் இயரில் டயக்னோஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னால் இயரில் டயக்னோஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஏறக்குறைய ரெஜிஸ்டரில் நமக்கு தெரிஞ்சு 11,000 பெண்கள் பிக்கப் பண்ணுறாங்க. இப்போ look at it across the country, huge number. அது என்ன பயம்னா, நாங்களாம் ஸ்டூடெண்ட்ஸாக படிக்கும்போது பெண்களுக்கு வந்து number 1 cervix, number 2 ovary, 3 uterus, 4 breast அப்படி இருக்கும். இப்போ 4, 3, 2, 1ன்னு வந்துக்கிட்டே இருக்கு. அந்த 4லேருந்து 1 வர்றதுக்கு வந்து என்ன காரணம் போகிறதுக்கு முன்னால் இது போன்ற முகாம்கள் வந்து இது மாதிரி ஒரு நல்ல ஸ்கூல், அதுவும் இந்த சிட்டிசன் ஸ்கூலில் கேட்டாலே எனக்கு கம்முன்னு இருக்குது. நான் வந்து completely dyed in the wool, dyed in the wool தேசியவாதி. நான் தான் முதல் நினைக்கிற ஆள். பாரத் மாதான்றது என் முதல் அன்னை நினைக்கிற ஆள். அந்த காலத்துல கூட காங்கிரஸ் நம்ம சென்னை மாகாணத்துக்கு 1936ல ராஜாஜி எடுக்கிறாரு. அப்பெல்லாம் அந்த காலத்துல எல்லா காங்கிரஸ் கூட்டங்களும் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்திக்கு ஜெய் சொல்லுவாங்க, பாரத் மாதா கி ஜெய் சொல்லுவாங்க, ஜெய் ஹிந்த் சொல்லுவாங்க. என்னமோ சுதந்திரம் கிடைச்சிட்ட அப்புறம் வேறு சில தாக்கங்களால பாரத் மாதா கி ஜெய் இல்லை, டேய் நீ சங்கி. நான் எல்லா இடத்துக்கும் சொல்லுவேன், அப்படி நீங்கள் சங்கின்னு கூப்பிட்டா நான் சங்கின்னு சொல்றதுக்கு நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன், கர்வத்தோடு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம அவ்வளவு சேவை ஒன்றுமே பார்க்காம சேவை பண்ணுற நம்ம சகோதரர்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களால் தான் நாடு இன்னைக்கு முன்னேறுது. 100 வருடமாக இவங்களை மாதிரி இயங்குறதுனால தான் இன்னைக்கு அவ்வளவு மாற்றங்கள் நமக்கு வருது. இப்போ ஒரு விபூதி நம்ம வச்சுட்டு போகலாம். அந்த காலத்தில் வெட்டி வெட்டி திரும்புவோம். இப்போ எல்லாம் நம்ம சமமாக இருக்கும். எங்களை பொறுத்த வரையும் இந்த கேம்ப் வந்து Hindus, Muslims, Christians, Sikhs, anybody, everybody, we are all one, only one mother, Bharat Mata. So சந்தோஷத்தோடு என்னை பொறுத்த வரைக்கும் நான் கோஷம் மட்டும் தான் பாரத் மாதா கி ஜெய் நான் சொல்லுவேன். உள்ளே வந்தோடனே அந்த படம் பார்த்தோன்னே எனக்கும் ரொம்ப ஒரு ஒரு உணர்ச்சியை கொடுத்துச்சு. அதை வச்சதுக்கு ரொம்ப நன்றி. என்ன நாங்களாம் சொல்லுவோம், இந்த ஆர்எஸ்எஸ் யாரும் சொல்லவே மாட்டாங்க, குவைட்டாக வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்கெல்லாம் கொஞ்சம் மேலே வந்து சொல்லுவோம். அதனால என்ன ஒரு முகாம் பண்ணல சொல்லுப்பா, இல்லை இல்லை பரவாயில்ல சார் பண்ணிட்டு போயிடுவோம். அது அந்த ஒரு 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 பண்பு, ஒரு பணிவு, அது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப டிப்பிக்கலான விஷயம். And something that I like very much. And என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆஃபர், நீங்கள் இதே மாதிரி பல முகாம்கள் சேர்ந்து பண்ணலாம். சரி, பேக் டு you girls. நீங்கள் தான் இன்னைக்கு ஹீரோயின்ஸ். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த கேம்புக்கு வரணும்? ஏன் நீங்கள் உட்காந்துட்டு கமல்ஹாசன் பிக் பாஸ் வேற எதுவும் பார்க்கக்கூடாது? ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் 20-30 வருடங்களுக்கு மேலே breast cancer வச்சு ஒரு லேடி கண்டுபிடிச்சா காலி. ஒரு வருஷம் இருப்பாங்க, 1.5 வருஷம் இருப்பாங்க, மொட்டை பாவம் கீமோதெரபி, ரெண்டாவது வருஷம் இறந்து போவாங்க. ஆமாம், இந்த காலத்தில் அப்படி இல்லை. breast cancer மார்பக புற்றுநோயோடு நாங்கள் ஒரு பேஷண்ட் கண்டுபிடித்தால் கூட சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சா அதே பெண், அதே மார்பு, அதே புற்றுநோய் ஸ்டேஜ் 1ல கண்டுபிடிச்சோம்னா அவங்க 30 வருஷம் இருப்பாங்க. அதே பெண், அதே மார்பு, அதே புற்றுநோய் ஸ்டேஜ் 4ல கண்டுபிடிக்கணும், ஒரு வருஷம் இருப்பாங்க. ஸோ பெண்ணை மாற்ற முடியாது, மார்பகத்தை மாற்ற முடியாது, புற்றுநோயை மாற்ற முடியாது. என்ன மாற்ற முடியும்? Stage. So very correct. Staging is equal to survival. எந்த ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அது மட்டும் இல்லை, நார்மல் லைஃப் லிவ் பண்ணுவாங்க மட்டும் இல்லை. அந்த காலத்தில் பிரஸ்ட் கேன்சரோட வந்தாலே இப்படிதான் பெருசாக இருப்பாங்க. லக்ஷ்மணன் சூர்பனகை பண்ண மாதிரி மார்பகத்தை எடுத்துருவோம்.
இந்த காலத்தில் அப்படி இல்லை. பெருசாக இருந்தால் இப்போ கூட எடுத்துருவோம். Stage 3, stage 4, stage 1 கண்டுபிடிச்சா அந்த பெண்ணுக்கே கண்டுபிடிக்காத அளவுக்கு, அந்த கணவனுக்கே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த பகுதியை மட்டும் சுற்றி இருக்கிற ஒரு சில அணுக்களோடு எடுத்துட்டு மார்பகத்தை காப்பாற்றி breast கன்சர்விங் சர்ஜரின்னு சொல்லுவோம். breast கேன்சரா பரவாயில்லை வாங்க, ஐயோ நான் வரமாட்டேன் எடுத்துடுவீங்க. ஏன்னா பெண்ணுக்கு வந்து மார்பகம் வந்து பெண்மையை கொடுக்கும். பெண்மைனாலே அந்த காலத்துல சங்கத்தமிழ்லேருந்து அச்சம், நாணம், மடம், பெயர்ப்பு வாங்க போல பெண்ணுக்கு வந்து மார்பகம் வந்து ஒரு ஆக்சுவலாக அது இல்லை, உள்ளே இருக்கிற ஓவரி தான் பெண்ணுக்கு பெண்மை கொடுக்கும், அந்த சினவதைன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சினவதை வெளியில இருந்தால் தெரியுது, உள்ளே எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு அழகு கொடுக்கிறது, பெண்களுக்கு பெண்மை தருவது மார்பகம் தான். அதனால அந்த மார்பகம் போகும்போது ஒரு பெண்ணுக்கு பயங்கர சைக்கலாஜிக்கலி மனசுல பயங்கர டேமேஜ் ஆகிடும். அவங்களுக்கு வந்து ரொம்ப சில பேருக்கு டஃப்பாக இருக்கவங்க ஓகே, சில பேருக்கு நாங்கள் அதுக்காக சைக்காட்ரிஸ்ட் கூப்பிட்டு பேச வச்சு கவுன்சிலர் வச்சு பேசி பேசி மெதுவாக சரிப்படுத்திடுவோம். ஆனால் நீங்கள் இந்த டெஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா போகவே தேவையில்லை. வருங்காலத்தில் என்ன நம்ம கண்களில் வருங்காலத்தில் எந்த பெண்ணுக்கும் மார்பகத்தை எடுக்க மாட்டோம். எல்லாமே அந்த சின்ன அந்த லம்பை மட்டும் எடுத்துருவோம். லம்ப்னா அந்த சின்ன கட்டியை மட்டும் சுற்றி இருக்கிற ஒரு சில நார்மல் சதைகளோடு சேர்த்து எடுத்துட்டோம்னா அதுக்கு அஃப்கோர்ஸ் ரேடியேஷன், கீமோதெரப்பி அதெல்லாம் கொடுப்போம். பட் ரெண்டு மார்பகத்தோட நார்மல் ஒரு சராசரி பெண்ணுடைய வாழ்க்கை நீட்டிப்பு இவங்களுக்கு கிடைக்கும் என்றால் இது பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ணியா. நோ, breast screening அவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியலையே. இந்த காலத்துல கூட நம்ம ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 1 வந்து தொலைகிறாங்களே, இந்த காலத்துல breast நாங்கள் எடுக்க வேண்டியதா இருக்குது. ஏன் இங்க இருக்கிற ஒரு சகோதரி கூட நம்ம எடுக்க வேண்டியதா இருந்துச்சே ஏன்? So number 1, pick up the disease early, early, early. Number 2, ஒரு வாட்டி பார்த்துட்டு பெரிய மிஸ்டேக் அப்படியே விட்டுருவாங்க. 5-6 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு எடுத்து பார்த்தா cancer. ஸோ அடிக்கடி பண்ணணுமா? மாசம் மாசம் பண்ணணுமா? இல்லை. வருஷம் வருஷம் பண்ணணுமா? அது கூட இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது இதை நீங்க பண்ணீங்கன்னா வருங்காலத்துல உங்களுக்கு பிரச்சனை இல்லாம, அப்புறம் இப்ப பிடிச்சாலும் ஸ்டேஜ் 1, 2 வருஷத்துக்கு அப்புறம் அப்ப பிடிச்சாலும் ஸ்டேஜ் 1. அஃப்கோர்ஸ் தயவு செய்து நடுவுல எப்பாவது ஒரு கட்டியோ அல்லது மார்பக காம்புல இருந்து ஒரு ரத்தமோ வந்துச்சுன்னா நான் தான் பண்ணிட்டேன்னே நினைச்சு விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு சில புற்றுநோய்கள் இருக்கு, வரும் சரன்னு வளரும். ஸோ நம்ம 2 இயர்ஸ்க்கு வெயிட் பண்ணுறோம், 1 இயர் 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் வருது, ஒரு 9 மந்த்ஸ் கிரு கிரு கிருன்னு வளருது, பெருசாகிடுது, ஸ்டேஜ் 2க்கோ ஸ்டேஜ் 3க்கோ போயிடும். அதனால தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் ஒரு கட்டி இருந்தாலோ அல்லது காம்பில் ரத்தம் வந்தாலோ அல்லது வேற வேற மாதிரி ஒரு ஷேப் மாதிரி மாறிச்சுனாலோ போய் பண்ணிக்கோங்க. வேற ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் 2 வருடம் ஒன்றும் பண்ணுறதில்லை. ஒரு சில ஆராய்ச்சிகளில் வந்து 3 வருஷம் கூட சொல்லுவாங்க. ஆனால் டெஃபினட்டாக குறைஞ்சபட்சம் 2 வருஷம், மேக்சிமம் 3 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுத்த பாயிண்ட், உலகத்திலே breast ஸ்கிரீனிங் எப்படின்னா மேமோகிராஃபின்னு சொல்லுவோம். மேமோகிராஃபின்னு எல்லாருக்கும் தெரியுமா? மேமோகிராஃபிங்கிறது எந்த ஒரு பெண்ணுக்கும், யாராவது இங்கே பண்ணிருக்கீங்களா? மேமோகிராஃபி பண்ணிருக்கீங்களா? இல்லை, நல்ல காலம். ஏன்னா எங்கள் ஹாஸ்பிட்டல் மேமோகிராஃபி இருக்கு, ஆனால் எந்த பெண்ணுக்கும் பிடிக்காதுங்கம்மா. பெண் அங்கே நிற்க வச்சு இட்லி மாதிரி இருக்க மார்பகத்துக்கு டமால் அடித்து சப்பாத்தி மாதிரி ஆக்கி ரெண்டு பக்கம் பிளேட்டை போட்டு எக்ஸ்ரே பாஸ் பண்ணி எடுக்கும். வேறு வழி இல்லை. யாருக்கும் அப்படி பிடிக்காது. சார் வலிச்சது சார்னு வருவாங்க உங்கள்கிட்ட. எந்த பெண்ணும் ஹை நான் மேமோகிராஃபி திருப்பி போவேன் சொன்னது நான் கேட்டதே இல்லைம்மா. நான் திருப்பி ரோலர் கோஸ்டருக்கு போவேன், திருப்பி இந்த ஸ்கேனுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. மேமோகிராஃபி எந்த பெண்ணும் வலியோட தான் முகத்தை சிரிச்சுட்டு தான் வருவாங்க. ஏன்னா அந்த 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 டெஸ்ட் பரிசோதனை அது மாதிரி தான். அது மாதிரி அடைச்சி வச்சாதான் ஒரு பக்கத்துலேருந்து கதிர்கள் போடுறோம். அந்த கதிர்கள் வந்து இந்த மார்பகத்துக்கு உள்ளே ஏறி ஊடுருவி அந்த பக்கம் இருக்கிற ஒரு தட்டுக்கு வந்து அந்த எக்ஸ்ரேல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் மேமோகிராம் தான் சுப்ரீம் கோர்ட். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கும் உங்கள் கணவனுக்கும் ஒரு சின்ன தகராறு, நீங்கள் என்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கா போவீங்க, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கா போவீங்க? உங்கள் மாமியார்கிட்ட மாமனார்கிட்ட அங்கேயே பஞ்சாயத்து பார்ப்பீங்க. இது பார்க்குறது அது போதும். அங்கே செட்டில் ஆகலை, நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போகிறீங்க, ஃபேமிலி கோர்ட்டுக்கு போகிறீங்க, ஹை கோர்ட்டுக்கு போகிறீங்க, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் போவீங்கல்ல, அது மேமோகிராம். இந்த பரிசோதனையை நீங்கள் செய்கிறதுனால இதில் வந்து ரொம்ப நான் சொல்கிற அடுத்த வாக்கியம் ரொம்ப முக்கியம். இதில் நெகட்டிவாக இருந்தால் கொடுங்கம்மா. இதில் வந்து உங்களுக்கு இப்படி பச்சை சதுரங்கள் போட்ட ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்தனால் இப்படி வந்துச்சுன்னா ஆல் கிளியர். அதாவது ஒவ்வொரு மார்பகத்தையும் 16 சதுரங்களாக போட்டிருக்கோம். சதுரங்க வேட்டை, இது ஒரு மாதிரி சதுரங்க வேட்டை மாதிரி. இந்த 16 ஸ்கொயர்ஸ்லையும் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 2 வருஷத்துக்கு ஜாலியாக தூங்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷன் அதை பார்த்துக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும், சரிங்களா? ஒருவேளை இதில் எங்கேயாவது ஒரு சிவப்பு இருந்துச்சுன்னா, அந்த ரிப்போர்ட்ல இருந்துச்சுன்னா, இது வந்து ப்ரீமேட் ரிப்போர்ட்ஸ், உங்களுக்காக இதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறது இல்லை. ஆனால் ரெட் இருந்துச்சுன்னா அதை மேப் பண்ணுவோம். ஏன்னா இதுக்காக ஒரு பிரிண்டர் கொண்டு வரணும், எலக்ட்ரானிக்கில் அதை பிரிண்ட் பண்ணி எடுக்கணும், அது டைம் எடுக்கும். ஸோ இன்னைக்கு கட்டாயம் உங்களுக்குள்ள ஒருத்தரோ 2 பேரோ அந்த சிவப்பு சதுரங்களோடு போவீங்க. நான் என்ன சொல்றேன், பயப்படாதீங்க. சிவப்பு சதுரம்னா கேன்சரா? இல்லை. சிவப்பு சதுரம்னா உங்க மார்பக கட்டமைப்புல வந்து இந்த எலாஸ்டிக் டிஷ்யூ சொல்றோம், அந்த நார் சக்தி, அதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு அங்கே ஒரு ஆப்ரேஷன் பண்ணிருக்கலாம், அது சிவப்பாக வரும். அல்லது வெறும் ஒரு நீர் கட்டி மாதிரி சின்ன நீர் பந்து மாதிரி இருக்கலாம், பாசிட்டிவாக வரும். அல்லது இங்கே இடிச்சிருக்கலாம், பாசிட்டிவாக வரும். இது மாதிரி குழந்தைக்கு நீங்கள் பால் கொடுத்துருக்கலாம், குழந்தையோட பல்லு பட்டிருக்கலாம், பாசிட்டிவாக வரும். ஸோ இதில் வந்து சிவப்பு ஆர் கேன்சராக இருக்கலாம், பாசிட்டிவாக வரும்.
ஸோ இதில் பாசிட்டிவாக இருந்தால் என்ன அர்த்தம் என்றால் இதோடு விட்டுடக்கூடாது. அடுத்தபடியாக அந்த மேமோகிராம் போய் அதை தீர விசாரிச்சுட்டு அப்புறம் தான் நாங்கள் இது வரைக்கும் எங்களுடைய அனுபவத்தில் 10 பேருக்கு இந்த மேமோகிராம் போனால் அதில் ஒரு 2-3 பேருக்கு பாசிட்டிவ் ஆகும். அதாவது இதில் ரெண்டாக வந்தால் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போகணுங்கிற அர்த்தம் உள்ளதே தவிர உங்களுக்கு ஒரு பெரிய வியாதி இருக்குங்கிறத நீங்கள் யாருமே நினைக்கக்கூடாது. தெளிவாக இருக்கா எல்லாருக்கும்? அடுத்த ஸ்டெப் மேமோகிராமில் 2-3 பிரச்சனைங்க இருக்கு. ஒரு பிரச்சனை நான் சொன்ன போல வலிக்கும், ஒவ்வொரு பெண்ணுக்கும் வலிக்கிற விஷயம் ஒரு மேமோகிராம். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, மேமோகிராமில் வந்து நாங்கள் வந்து இதுதான் மார்பகம்னா ஒரு பக்கத்திலிருந்து எக்ஸ்ரே கதிர்களை பாய்த்து மற்ற பக்கம் ஒரு தட்டை வச்சு எடுப்போம். அதனால் உங்கள் மார்பகத்துக்குள்ளார எக்ஸ்ரே கதிர்கள் பாயும். எக்ஸ்ரே கதிர்களாலவே cancer உண்டாகலாம். ஆனால் ஒரு 10,000 20,000 பெண்களுக்கு நாங்கள் மேமோகிராஃபி பண்ணோம்னா அதில் ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ இந்த எக்ஸ்ரேஸை போட்டு செக் பண்ணுறதுனாலவே cancer வரக்கூடும் என்பது பல ஆராய்ச்சி ஆவணங்கள் இருக்கு. Small tiny risk of cancer. ஆனால் ஒரு சமுதாய ரீதியில் பார்க்கும்பொழுது 10,000 பெண்களில் வந்து ஒரு 100 பெண்களை கண்டுபிடிச்சு அவங்களை காப்பாற்ற போகிறோம் breast cancer. அது ஒரு பெண்ணுக்கு இதனால வரலாம், அது நம்ம அக்செப்ட் பண்ணி தான் தீரணும். ஆனால் நீங்கள் இந்த டெஸ்ட்ல பண்ணால் இந்த டெஸ்ட்ல வந்து எக்ஸ்ரேஸ் வந்து 0 0. ஸோ ரிஸ்க் ஆஃப் cancer 0, வலிங்கிறது 0. எவ்வளோ பேர் வரைக்கும் பண்ணியிருக்கீங்க? வலிச்சுதா? திருப்பி பண்ணிப்பீங்களா? இந்த மேமோகிராம் பண்ணிட்ட அப்புறம் வலிச்சுதா? ஆமாம். திருப்பி பண்ணிப்பீங்களா? இல்லை. இங்கே வந்து வலிச்சுதா? இல்லை. திருப்பி பண்ணிக்குமா? ஆமாங்கிறாங்கல்ல. இதுதான் பெரிய அட்வான்டேஜ். மூணாவது பெரிய ஆதாயம் நமக்கு என்னன்னா, மேமோகிராம் நீங்கள் பண்ணா இங்கேருந்து நீங்கள் ராமச்சந்திரா போகணும், 30 கிலோமீட்டர் போய் நீங்கள் பண்ணணும். வழியில் சின்ன சின்ன நர்சிங் எங்கள் ஹாஸ்பிட்டல் போனாலும் அதுவும் இங்கேருந்து 40-50 கிலோமீட்டர். அப்போ அது மட்டும் இல்லை, அது பெரிய மெஷின் ஒரு ரூமில் இருக்கும். அதை தூக்கிட்டு உங்கள் மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு வர முடியாது. ஆனால் பக்கத்து ரூமில் இருக்கிற இந்த ஐபிரஸ் ஸ்கேன் மெஷின்ஸ் சின்ன சின்ன டப்பாவில் போட்டு கொண்டு வந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு கொண்ட மிஷின்ஸ் அங்கேருந்து இங்கே கொண்டு வரலாம். நீங்கள் எல்லாரும் ஒரு வேனில் போட்டு இங்கேருந்து டடபடன்னு ராமச்சந்திரா உட்காந்து எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கோ கூட்டிகிட்டு போகிறது பெரிய பிரச்சனை, புரியுதுங்களா? பட் இன்னைக்கு வந்து 50 பேருக்கு பண்ணோம்னா அந்த 50ல் ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ பாசிட்டிவாக வந்தால் அந்த 3 பேருக்கு அங்கே மேமோகிராம் பண்ணுறது வேறு வழி இல்லை. நீங்கள் ஏன் மற்ற 47 பேர் ஏன் போய் சப்பாத்தி மாதிரி ஆக்கிக்கிட்டு எக்ஸ்ரேவை போட்டுக்கிட்டு வலியோடு பண்ணிக்கிட்டு எதுக்கு, புரியுதுங்களா? இதுதான் பிரின்சிபல். ஸோ சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், நீங்களும் சுற்றி இருக்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், பல ஆதாயங்கள். ஒன்று, cancer அவாய்ட் பண்ணலாம். ரெண்டு, மார்பகத்தை எடுக்க தேவையில்லை. மூணு, நார்மல் லைஃப் கிடைக்கும். நாலு, இந்த எக்ஸ்ரே பாய்ச்சல் இல்லை. அஞ்சு, இது வந்து நீங்கள் வெளியில் போக தேவையில்லை, அதுவே உங்ககிட்ட வருது. ஆறு, ஒரு மேமோகிராம் போய் எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் கேட்டாலும் குறைஞ்சபட்சம் 3000 4000 இருக்கும் ஒரு மேமோகிராம். இது வந்து அது நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஒரு பயங்கர சர்ஜ் மாதிரி பண்ணால் கூட 1500 2000 ரூபாய் நாங்கள் சார்ஜ் பண்ணி ஆகணும், எங்களுடைய சார்ஜ். ஆனால் இங்கே உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறோம். இதுலேயே ஒரு 300 ரூபாய் இன்னும் 400 ரூபாய் ஆகுது. எங்களுடைய அறக்கட்டளையில் அதை நாங்கள் உள்வாங்கி உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறோம். ஸோ எல்லா வகைகளிலும் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம வாழ்றது வந்து ஒரு கலிகாலம் தான். எந்த ஒரு நல்லது பண்ணாலும் எதுக்காக அதை பண்ணுறாங்க, சார்ஜ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. அது மாதிரி நம்ம அரசியல்வாதிகள் பண்ணிட்டாங்க. அப்படி வந்து திராவிடம் திராவிடம் சொல்லி சில பேர் இப்படியும் அப்படியும் போட்டு வேற மாதிரி ஆயிடுச்சு பல பல கட்சிகளாக. நான் என்ன சொல்கிறேன், இதில் வந்து எந்தவித ஒரு ஆதாயம் எதிர்பார்க்காம பண்ணுற ஒரு விஷயம். நான் எங்கே போகிறேன்னு கூட எனக்கு தெரியல. சும்மா டிரைவர்கிட்ட சொன்னேன், அந்த இடத்துக்கு போப்பா அப்படின்னு சொன்னேன். அதே போல் இவங்கெல்லாம் எங்கே சொல்லவே தேவையில்லை, ரொம்ப யூஸ்லெஸ். அதாவது ஒரு நல்ல வகையில் யூஸ்லெஸ்ங்கிறேன். இது மாதிரி இருந்தால் நாங்களாம் என்ன பண்ணுறது? வருவாங்க, வேலையை பண்ணுவாங்க, குவைட்டாக போயிடுவாங்க குடிக்கிறதுக்கு முன்னால். அதுதான் எங்கள் இந்த ஆர்எஸ்எஸ் குரூப்போட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆயிரக்கணக்கான ஆர்எஸ்எஸ் பேர் இறந்து போயிருக்காங்க இந்த நாட்டை வந்து காப்பாற்றணும். இன்டீட் எல்லாருக்கும் ஜம்மு காஷ்மீர் பற்றி தெரியுமா? ஜம்மு காஷ்மீர் 370A வரக்கூடாதுன்னு ரொம்ப சண்டை போட்டது ஜனசங்கம். அதெல்லாம் உருவாக்கின கிரேட் ஷியாம் பிரசாத் முகர்ஜி. உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு ஷியாம் பிரசாத் முகர்ஜி பற்றி? கடைசியாக அவர் ஒரு வாட்டி எதுக்கோ காஷ்மீருக்கு போகும்போது டக்குன்னு அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு கொன்னுட்டாங்க 1963. ஆனால் இவங்கெல்லாம் போயிட்டு அப்படியே கண்டினியூங் டு ஒர்க். ஸோ ரொம்ப அப்பேற்பட்ட ஆட்கள் இருக்கிற ஒரு இடத்துல நல்லதே தான் நடக்கும். நம்ம நாட்டுக்கு எது நல்லதோ, நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் எது நல்லதோ அதுதான் நடக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் இந்த ஆதாயத்தை பயன்படுத்தி உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இதுவே பாசிட்டிவாக இருந்தால் கூட நீங்கள் பயப்படாதீங்க. அடுத்த ஸ்டெப் மேமோகிராம் போகிறதுக்கு தயவு செய்து தயங்காதீங்க. ஏன்னா நீங்கள் தயங்குனீங்கன்னா அதில் மாட்டிக்கும். 3-4 பேர் பாசிட்டிவாக இருந்துச்சுங்க, அந்த 3 நாளில் 1 or 2 maybe having cancer. அவ்வளோ தூரம் வந்துட்டு அந்த மேமோகிராஃபிங்கிற ஒரு டெஸ்ட், நானும் மேமோகிராஃபி திட்டம்லாம் திட்டினேன், இப்படி பண்ணுவாங்க, வேறு வழி இல்லையே. அது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணி மாட்டிக்க கூடாதுங்கிறது என்னுடைய தாழ்ந்த வேண்டுகோள். இந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து ஒரு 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 புது யுகத்தில் இருக்காங்க. நான் வந்து ஒரு ஃபோட்டோ பார்த்துருக்கேன். அந்த ஃபோட்டோவில் வந்து ஒரு சித்தாள், ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் எண்ட் ஒரு சித்தார் சுற்றில தனி ஒரு துணி போட்டுட்டு அது மேலே தூக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு புக்கு இருக்கு. அப்படியே வேலை செய்கிறாங்க, படிக்கிறாங்க, படிக்கிறாங்க, பிஏ படிக்கிறாங்க, அப்படியே ஒரு லா படிக்கிறாங்க. அவங்களும் ஒரு பழங்குடி, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக லா கேசஸ் பார்க்குறாங்க. அப்படியே அவங்க வந்து அந்த பழங்குடி வீரருக்கு ஒரு எம்எல்ஏ ஆகுறாங்க. இன்னொரு 5-10 வருஷத்துல கவர்னராக இருக்காங்க. இன்னைக்கு நம்பர் 1 பர்சன் ஜனாதிபதியாக உட்கார்ந்துட்டு இருக்கிற திரௌபதி முர்மு பற்றி நான் பேசுறேன். இது வந்து வேற எந்த காலத்திலையும் சுதந்திரத்துக்கு பிறகு எந்த காலத்திலையும் சாத்தியம் இல்லை.
இங்க இருக்கிற யாருமே, எந்த ஒரு பெண்ணும் ஒரு எம்எல்ஏ ஆகலாம், ஒரு எம்பி ஆகலாம். ஏன் 33% சீட் கூட பார்லிமெண்ட்ல வந்து பாராளுமன்றத்தில் வந்து பெண்களுக்கு இப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சரி, நீங்களாம் அது மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், இது நான் சொல்றதுன்னா 500 வருடங்களுக்கு முன்னாடியா, 25 வருஷத்துக்கு முன்னால ஒரு சித்தாளா இருந்த ஒரு அம்மா, 18-20 வயசு பொண்ணு சித்தாள வேலை செய்து ஒரு 30 வயசு மேபி, இப்போ வந்து 55 வயசுல அது வந்து ஒரு ஜனாதிபதியா இருக்குதுன்னா ஏன் நம்ம மட்டும்தான் கனவு காணக்கூடாதா? இது ஒரு புது பாரதம்மா, புது பாரதம். யாரும் கனவு காணலாம், நமக்காக மட்டும் இல்லை, நம்ம பசங்க கூட கனவு காணலாம். இப்போ முதல் முறையாக நான் பல பள்ளிகளுக்கு போகும்போது பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்றாங்க, I want my boy to become politician, அவன் வந்து ஒரு மினிஸ்டர் ஆகணும் சார். அந்த காலத்துல பொலிட்டிஷியன் ஹை சி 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 எதுக்குடா உள்ள போற, அங்கே போகாத போகாதம்மா. இப்போ அப்படி இல்லை. திரௌபதி முர்மு போலவோ, ஒரு அப்துல் கலாம் போலவோ, ஒரு நரேந்திர மோடி போலவோ ஆகணும். நாடு வீடை மட்டும் மாற்றாம நாடையும் மாத்தலாம்ங்கிறது. And I want every one of you to dream. பெண்களை தான் அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பேன் அந்த காலம் கேட்ட காலம் போயிடுச்சு. இப்போ 33% கம்முன்னு உட்காந்துருக்க போறீங்க எல்லாரும் பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும். ஸோ பெண்களை அடிக்கிறது, பெண்களை ஒதுக்கிறது அது ஒழியணும். பெண்கள் வளரணும். அதுக்கு முதல் பெண்கள் ஆரோக்கியமா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக் அடிப்படை அஸ்திவாரம் ரொம்ப அழகா போட்டாங்க. பெண்களுக்கு நான் சொன்னேன் இல்லம்மா, அச்சம் இருக்கு, நாணம் இருக்கு, மடம் இருக்கு, பெயர்ப்பு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து வரும்பொழுது எந்த ஒரு பெண்ணும் எங்க பக்கத்துல வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வருமோ அங்க வெயிட் பண்ணி அந்த கழிவறைக்கு போவாங்க. ஆண்கள் இருக்காங்களே வெக்கம் கட்டவங்க பொதுவா எங்கேயே நின்று ஏதாவது மரம் இருந்துச்சுன்னா நின்று உண்மைதானே? அப்படி யாராவது நான் தப்பு சொன்னேன்னு சொல்லுங்க. நீங்க கார்ல ஓட்டி போகும்போது அப்பப்ப ஆண்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்துல சுவர் இருந்துச்சுன்னா India, Australia map, America map, உலக மேப்புன்னு போட்டுருப்பாங்க. பெண்களுக்கு அந்த அந்த ஒரு நாணம். நம்ம பெண்கள், நம்ம சகோதரிகள், சின்ன சின்ன குக்கிராம சகோதரிகள் கஷ்டப்பட்டு, நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் பிரைமரி ஹெல்த் சென்டருக்குலாம் போகும்போது அவங்களுக்கு ஒரு வயிற்று போக்கு இருந்துச்சுன்னா அழுவாங்க. ஏன் அழுகுறீங்க, மாத்திரை சரியா இல்லை இல்லை, நாங்களாம் 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், இருட்டாயிட்ட அப்புறம் போய் வயலில் போயிட்டு வருவோம். இப்போ இந்த வயிற்று போக்குன்னு வரும்போது 8 வாட்டி போகணும், எப்படி 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ண முடியும்? 2 மணி 3 மணிக்கு போவோம் சார், எனக்கு மாத்திரை மருந்து கொடுங்க சார் அழுவாங்க நம்ம பெண்கள். இப்போ ஒவ்வொரு பெண் வீட்லேயும் ஒரு கழிவறை. சரி, அப்போ கழிவறை இருக்கானா தண்ணி இல்லையே. இப்போ ஒவ்வொரு பெண் வீட்லேயும் ஒரு குழாவும் இருக்கு, தண்ணியும் இருக்கு, கழிவறை இருக்கு. நம்ம பெண்களுடைய மானத்தை வந்து காப்பாற்றணும், அது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப அழகா நமது பிரதமர் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ஸ்டெப், நம்ம பெண்கள் நல்லா வாழணும், பல வருஷங்கள் இருக்கணும். அந்த பெண்களை கொல்ல வர்ற ரெண்டு பெரிய வியாதிகள். ஒரு வியாதி வந்து Cancer of the breast, அதை இன்றைக்கி நம்ம அட்ரஸ் பண்ணுவோம். இன்னொன்று வந்து Pap smear, cancer of the cervix. நான் வந்து இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்கே உங்கள் சங்கம் மூலமாகவோ அல்லது இந்த சிட்டிசன்ஸ் ஸ்கூல் மூலமாகவோ எப்போ நீங்கள் எங்கே வர சொன்னாலும் எப்போ வர சொன்னாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு இருக்கிற வளங்கள், நாங்கள் ஒரு பெரிய ஒரு அப்போலோ ஒரு ஃபோர்ட்டிஸோ விட ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல், எங்கள் வளங்களை நாங்கள் பயன்படுத்தி இந்த அறக்கட்டளையில் இருக்கிற கொஞ்சம் வளங்களை நாங்கள் பயன்படுத்தி ரிசோர்ஸஸை பயன்படுத்தி அதை கொண்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்கும் நான் செய்வோம். ஆண்டவர் புண்ணியத்தில் யாருமே இன்னைக்கு பாசிட்டிவாக வரக்கூடாது. அப்படி பாசிட்டிவாக வந்தால் கூட அது மேமோகிராமுக்கு நீங்கள் கட்டாயமாக போகணும். அப்படி மேமோகிராம் போனால் கூட யாருக்கும் cancer இருக்கக்கூடாது. இந்த குரூப்பில் கூட இல்லை, எந்த குரூப்பும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். பட் அது வந்து சாத்தியமாக இருக்காது. அங்கங்கே பாசிட்டிவாக இருக்கும். கடந்த 1.5 வருஷம் கூட நான் சொன்னேன் 144 பேர் பாசிட்டிவாக பிக்கப் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா கரெக்ட் இன்டர்வென்ஷன் நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, in stage 1 in the early disease you have given them normal breast and long life. சரிங்களா? கடைசி பார்ட், சில பேர் நினச்சிப்பாங்க, திருப்பி சொன்னல கலிகாலத்தை எப்படியாவது இவர் பண்ணிட்டு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணி அவர் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக போறாரு. அந்த 144 பேர்ல யாருமே எங்கள் ஹாஸ்பிட்டலையும் ஆப்ரேட் பண்ணல, மேபி 1 or 2 தான். அதுவும் அவங்களுக்கு ஒரு பைசாவும் செலவழிக்காம அதில் ஆயுஷ்மான் பாரத்லையும் சிஎம் கவர்மெண்ட் ஸ்கீமில் தான் பண்ணணும் தவிர யாருமே எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணல. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே போகணுன்னா கூட அதுக்கு ஒன்றும் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த சிஸ்டருக்கும் நமது பிரதர்ஸ்க்கும் அடுத்த சங்கத்தில் இருக்கிற சகோதரர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கிட்டையும், நீங்கள் வரலன்னா டீச்சர்ஸ் பாவம், நீங்கள்லாம் teachers and coordinators come on Sunday. All the best to everybody. வாழ்க தமிழ், வாழ்க பெண்மை. Thank you. Jai Hind.